ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடையும் வகையில் நாட்டின் உற்பத்தி வளர்ச்சி விகிதம் 8 சதவீதமாக இருப்பது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சமூக பாதுகாப்பு திட்டங்களை மத்திய அரசு தீவிரமாக செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இன்றுடன் 11 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் நடைமுறை சார்ந்த அணுகுமுறைகளை இந்தியா கையாண்டு வருவதாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி திரு ஜெமிசன் கிரீர் தெரிவித்துள்ளார். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா மற்றும் சுபம் ஜூயல் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடையும் வகையில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் 8 சதவீதமாக இருப்பது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று கௌடில்யா பொருளாதார மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், உலக அளவில் பொருளாதார சூழல் சரிவை சந்தித்து வரும் நிலையிலும் இந்தியாவின் வளர்ச்சி உள்நாட்டு காரணிகளை சார்ந்து மேம்பட்டு வருவதாக கூறினார். உலகளாவிய பொருளாதார அழுத்தங்களை எதிர்கொள்ளும் வகையில் நாட்டின் திறன் வலுவான நிலையில் உள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் பொருளாதாரம் மீள்தன்மை கொண்டதாகவும் தொடர்ந்து நிலையான வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். புவி அரசியல் ரீதியாக பல்வேறு பிரச்சினைகளை உலக நாடுகள் எதிர்கொண்டு வரும் நிலையில் தற்போதைய தேவைகளுக்கு தீர்வு காணும் வகையில் உலகளாவிய அமைப்புகள் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள முன்வர வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு அழைத்துச் செல்வதில் சுயசார்பு இந்தியா இயக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். கடந்த 11 ஆண்டுகளாக சமூக பாதுகாப்பு திட்டங்களை அரசு தீவிரமாக செயல்படுத்தி வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூரில் உலக சமூக பாதுகாப்பு மன்றம் நடத்திய விழாவில் சமூக பாதுகாப்பில் சிறந்த சாதனைக்கான விருதினை மத்திய அரசின் சார்பில் அவர் பெற்றுக் கொண்டார். இந்த விழாவில் பேசிய அமைச்சர், இந்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் 94 கோடி மக்களை சென்றடைந்திருப்பதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பாராட்டியுள்ளதை சுட்டிக்காட்டினார். விரிவான கொள்கைகள், செயல்முறை மற்றும் டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் மூலமாக சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தொழிலாளர் ஈட்டுறுதிக் கழகம் மற்றும் தொழிலாளர் அரசு காப்பீட்டு நிறுவனம் ஆகியன தொழிலாளர் நலன் சார்ந்த அம்சங்களை செயல்படுத்துவதில் முன்னிலை வகிப்பதாக டாக்டர் மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி 11 ஆண்டுகளை இன்றுடன் நிறைவு செய்துள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு விஜயதசமியையொட்டி இதே நாளில் இந்நிகழ்ச்சி முதல் முறையாக அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பானது. தற்போது இந்த நிகழ்ச்சி 126 பகுதிகளை கடந்துள்ளது. வானொலி நிகழ்ச்சியாக மட்டுமல்லாமல் கலாச்சாரம் மற்றும் சமூக பரிமாற்றத்திற்கான அடையாளமாக இந்நிகழ்ச்சி திகழ்கிறது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் ஒவ்வொரு பகுதியையும் இந்நிகழ்ச்சி சென்றடைந்திருப்பதாகவும் அரசுக்கும் மக்களுக்கும் இடையேயான நேரடி உரையாடலை இது உருவாக்கியிருப்பதாகவும் அது கூறியுள்ளது. சமூக மாற்றங்களை ஊக்குவிப்பதாகவும் தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்துவதாகவும் மன் கி பாத் நிகழ்ச்சி திகழ்வதாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் பிரதமர் திரு லாரன்ஸ் வோங் உடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் இன்று திரு லாரன்ஸ் வோங்கை சந்தித்து பேசிய அவர் தமது சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வான்வெளி சூழல் அமைப்பை ஊக்குவிக்கும் வகையில் கண்டுபிடிப்புகள், திறன் மேம்பாடு, முதலீட்டில் ஒருங்கிணைப்பை மேற்கொள்வது தொடர்பாக இப்பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள திரு லாரன்ஸ் வோங், செயற்கை நுண்ணறிவு முதல் தொழில்நுட்ப பூங்கா மேம்பாடு வரை பல்வேறு பொருளாதார அம்சங்களில் இருதரப்பு உறவை வலுப்படுத்தும் விதமாக இந்த பேச்சு அமைந்திருந்ததாக கூறியுள்ளார். இந்தியா ஜெர்மனி இடையேயான இருதரப்பு நல்லுறவு 25 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி நாட்டின் தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரரும் தமிழறிஞருமான ம.பொ. சிவஞானம் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட காலகட்டத்தில் தமிழகத்திற்கான உரிமைகளை போராடி பெற்றதில் பெரும் பங்கு வகித்தவர் ம.பொ. சிவஞானம் என்று புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது சரக்கு மற்றும் சேவை வரி சேமிப்பு திருவிழா. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நாடு முழுவதும் மகளிர் பயனடையும் வகையில் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்படும் பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் தற்போது பண்டிகை காலத்தை முன்னிட்டு கூடுதலாக 25 லட்சம் இலவச சமையல் எரிவாயு இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. இத்திட்டமானது தங்களுக்கு மிகுந்த பயனை அளித்து வருவதாக தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் ஜூடி ஜெசிந்த். நான் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் வட்டம் தேங்கல்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து உஜ்வாலா சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக தான் நாங்கள் சமைக்கிறோம். புகை இல்லாமல் ஃபேமிலி ஆரோக்கியமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக ஏறுற மானியம் வந்து எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே ஏறிடுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 25 லட்சம் சிலிண்டர் வந்து கொடுக்குறதா இருக்காங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போது.
என் பேர் விஜயலட்சுமி. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து விறகடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் உஜ்வாலா ஸ்கீமில் வந்து கேஸ் வாங்கியிருக்கோம். அதில் மாதம் மாதம் நாங்கள் கேஸ் எடுக்கும்போது 300 ரூபா எங்களுக்கு மானியம் ஏறிடும். கேஸில் சமைக்கும் போது இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
தமிழகம் முழுவதும் சமூக நீதி விடுதிகளில் அனைத்து வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் கட்டப்பட்டு வரும் கல்லூரி மாணவிகள் விடுதியை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள மாணவ மாணவியர் விடுதிகளில் குறைகள் இருப்பதாக கூறினார். அவற்றை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் நடைமுறை சார்ந்த அணுகுமுறைகளை இந்தியா கையாண்டு வருவதாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி திரு ஜெமீசன் கிரீர் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை இரு நாடுகளும் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக கூறினார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கும் விவகாரம் தொடர்பாக பேசிய அவர், யுக்ரைனில் போர் முடிவுக்கு வரவேண்டும் என்ற அமெரிக்காவின் நிலைப்பாட்டை இந்தியா புரிந்து கொள்ளும் என்று தாம் நம்புவதாக குறிப்பிட்டார். இந்தியா மட்டுமல்லாமல் பல ஐரோப்பிய நாடுகள் மற்றும் சீனா மீதும் இதே அணுகுமுறையை அமெரிக்கா மேற்கொண்டு வருவதாக திரு ஜெமீசன் கிரீர் கூறினார். கடந்த மாதம் 22ஆம் தேதியன்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் திரு ஜெமீசன் கிரீரை சந்தித்து பேசிய நிலையில் தற்போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். லெபனான் பாதுகாப்புப் படைகளுக்கு $230 மில்லியன் நிதி உதவி வழங்க அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் ஒப்புதல் தெரிவித்துள்ளார். லெபனான் நாட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பை முடக்கும் வகையில் இந்த நிதி உதவி அளிக்கப்படுவதாக அமெரிக்க அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் ஆயுதப்படையினருக்கு $190 மில்லியன் உள்நாட்டு பாதுகாப்புப் படையினருக்கு $40 மில்லியன் வழங்கப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையடுத்து லெபனான் படையினர் அந்நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று அதிபர் திரு ஜோசப் அவுன் மற்றும் பிரதமர் திரு நவாப் சலாம் வலியுறுத்தியுள்ளனர். இதற்கிடையே இஸ்ரேல் காசா இடையேயான மோதல் முடிவுக்கு வராத நிலையில் ஆயுதப் போராட்டத்தை கைவிட தயாராக இல்லை என்று ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா மற்றும் சுபம் ஜூயல் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 100 மீட்டர் ஓட்டத்தில் சிம்ரன் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். குண்டு எறிதல் பிரிவில் சுபம் ஜூயலும் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை 4 விக்கெட் இழப்பிற்கு 262 ரன் எடுத்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸில் 162 ரன் எடுத்துள்ளது. இந்தியா ஏ ஆஸ்திரேலியா ஏ இடையேயான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. கான்பூரில் இப்போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ் அமெரிக்காவின் ஆண்டி டெல்கடோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடையும் வகையில் நாட்டின் உற்பத்தி வளர்ச்சி விகிதம் 8 சதவீதமாக இருப்பது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சமூக பாதுகாப்பு திட்டங்களை அரசு தீவிரமாக செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இன்றுடன் 11 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் நடைமுறை சார்ந்த அணுகுமுறைகளை இந்தியா கையாண்டு வருவதாக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி திரு ஜெமீசன் கிரீர் தெரிவித்துள்ளார். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா மற்றும் சுபம் ஜூயல் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.